ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா டைலரிங் சம்மந்தப்பட்டதாக இருக்காது இது. அதாவது டைலர்ஸ் வந்து ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க இல்லை டைலர்ஸ் யாராவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க அவங்களுக்கு உண்டான வீடியோவாக தான் இன்றைக்கி இருக்கும். சேம் டைம் ஒரு நார்மல் ஃபீடிங் ஜிப் வச்சு ஒரு சுடிதார் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். வேணுன்றவங்க வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது லாஸ்ட் 15 டேஸாகவே நான் ரெகுலராக ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு ரொம்ப ஹெல்த் இஷ்யூவாக இருந்தது. ஆனால் என் உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு எனக்கே தெரியுது. ஆனால் ரொம்ப டயர்டு அப்படின்ற மாதிரி இருந்தது. சேம் டைம் வந்து பீரியட்ஸும் ஒரு 2.5 மந்த் எனக்கு ஆகலை. எப்பவுமே ரெகுலர் பீரியட்ஸ் தான் எனக்கு. பட் இந்த வாட்டி என்னென்னு தெரியல, 2.5 மந்த் பீரியட்ஸ் ஆகலை எனக்கு. ஆல்ரெடி 2 குழந்தைங்க இருக்காங்க, ஆம்பளை பசங்க. செகண்ட் வந்து நான் ஃபேமிலி பிளானிங் பண்ணலை.
ஃபேமிலி பிளானிங் பண்ணலை. தேர்ட்
தேர்ட் பேபி வந்து டெலிவரி ஆகும்போது எனக்கு ஹீமோக்ளோபின் ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் ஃபேமிலி பிளானிங் எனக்கு பண்ணலை. சேம் டைம் எனக்கு ஒரு ஆசை இருந்தது, தேர்ட் பேபி இருந்தால் நல்லாயிருக்குமே, கேர்ள் பேபியா அப்படின்ட்டு ஆசை இருந்ததுனால நான் விட்டுட்டேன். சரி, ஹாஸ்பிட்டல் போய் பார்க்குறப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ப்ளட் டெஸ்ட் எடுத்து பாருங்கள் அப்படின்னாங்க. அப்போ வந்து நல்லா நான் சாப்பிட்டு போயிருந்தேன். தென் ஆஃப்டர்நூன் வேறு ஆகிடுச்சு. தென் ப்ரெக்னன்சிக்கு சாப்பிட்றதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னாலும் அந்த லேபில் வந்து நிறைய கூட்டம் இருந்தது. என்னால் வெயிட் பண்ணவே முடியல. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் மேலே ஆகும்னாங்க. நான் வேறு குட்டி பாப்பாவை தூக்கிட்டு போயிட்டு இருந்தேன், என் ரெண்டாவது பையனை. சரி, வெயிட் பண்ண முடியாததுனால நான் வீட்டில் போய் செக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து ஒரே குழப்பமாகவே இருந்தது. என்னடா நம்மளுக்கு உடம்பும் ஒரு மாதிரி பண்ணுது, சேம் டைம் இந்த மாதிரி 2.5 மந்த் ஆயிருக்கே. நாள் போக போக என்ன ஆச்சுன்னா எனக்குள்ளே ஒரு ஆசையும் வந்துடுச்சு. சரி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு ஆசையும் வந்துடுச்சு. சரி செக் பண்ணி தான் பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு வீட்டு பக்கத்துலேயே நான் ஒரு ப்ரெக்னென்சி கார்டு வாங்கி செக் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தேன்.
பார்த்தேன்.
செக் பண்ணும் போதே யோசனையாக இருந்தது. சரி ஓகே, என்ன ரிசல்ட் வந்தாலும் ஓகே, நம்ம வந்து எதையும் எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்ற எண்ணத்தில் தான் நான் வந்து ப்ரெக்னென்சி டெஸ்ட்டே எடுத்தேன். ஆக்சுவலி இந்த பீரியட்ஸ் ஏன் வரலை அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் ஹாஸ்பிட்டல் போனேனே வழியே ப்ரெக்னென்சியாக இருக்கணும் அப்படின்ட்டு எதிர்பார்த்து போகல. ஏன்னா இந்த காலகட்டத்தில் 2 குழந்தைங்கள வளர்க்குறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். தென் நான் வந்து பார்த்திங்கன்னா பியூர் வெஜிடேரியனு. Pregnant டைம்லலாம் வந்து நல்லா சாப்பிடணும். தென் எனக்கு 2 குழந்தையுமே நல்ல ஒரு வாமிட்டிங்கு. குழந்தைங்க மேலே ப்ரெக்னென்சியில் ஆசையே போயிடுச்சு. அவ்வளோ வாமிட்டிங் நான் ஃபேஸ் பண்ணேன். ப்ரெக்னென்சி ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா இதுதான், சிங்கிள் கோடு தான் வந்திருந்தது. சரி அப்போ நான் ஹார்மோன் இம்பேலன்ஸ் தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி ஓகே.
சரி ஓகே, மறுநாளே ஹாஸ்பிட்டல் நான் கிளம்பிட்டேன். இதுக்கு மேலே லேட் பண்ணக்கூடாது, ஏன்னா 2.5 மந்த்து பீரியட்ஸ் ஆகலை, இதுக்கு மேலே நம்ம வெயிட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். அன்றைக்கி நான் ஹாஸ்பிட்டல் போகிறப்ப பார்த்திங்கன்னா மண்டே. என்னால் அக்செப்ட் பண்ணவே முடியல அங்கே நடந்த விஷயந்தான். அதனால தான் நான் இந்த வீடியோவே ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணுறேன். ஏங்க எனக்கு 80% ஆஃப் மெஜாரிட்டி பார்த்திங்கன்னா ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க தான் அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க ட்ரீட்மெண்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க தான் 80% இருக்காங்க. அவ்வளோ மனசு கஷ்டமாயிடுச்சு பார்த்த உடனே. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 30 இயர்ஸ்க்குள்ளே இருக்கவங்க தான் பார்த்திங்கன்னா 80% இருக்காங்க. அதுதான் ஏன்னு புரியல. ப்ரெக்னன்சின்றது 30 இயர்ஸ்க்குள்ளே நேச்சுரலாகவே நிற்கும். அது நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கக்கூடாது, ஸ்ட்ரெஸ்ஸு இல்லாமல் இருக்கணும். எனக்கு பார்த்திங்கன்னா 2016 மேரேஜ் ஆச்சு. ஒரு 8 மந்த்து எனக்கு பேபி இல்லை. நான் கேர் பண்ணலை, அதுவாகவே ஒரு 9-10 மந்த்தில் ஆட்டோமேட்டிக்காக நின்றுது. 2017 எனக்கு ஃபஸ்ட்டு பேபி பிறந்தாங்க. அதோடு 5 இயர்ஸ் கேப்பு. அதுக்கப்புறம் செகண்ட் பேபி ஆட்டோமேட்டிக்காகவே நின்றுது. நான் எந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கலை. அது பார்த்திங்கன்னா 5 இயர்ஸ் கேப்பில் செகண்ட் பாய் பேபி பிறந்தாங்க. ஸோ 5 இயர்ஸ் இல்லையே அப்படின்ற இதிலலாம் வந்து நம்ம ஸ்ட்ரெஸ்ஸில் போகக்கூடாது. கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது. கடவுள் கொடுக்கணுன்ட்டு இருக்கும் போது கண்டிப்பாக கொடுப்பாரு. ப்ரெக்னன்சிக்காக நீங்கள் ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவே உங்களுடைய ப்ரெக்னன்சியை லேட் ஆகிறதுக்கு ஒரு பெரிய ரீசனாக இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா பிசிஓடியில் தான் இப்போ இருக்காங்க. இப்போ எனக்கும் அதுதான் டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா பிசிஓடின்றது வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸால் வர ஒரு ஹார்மோன் இம்பேலன்ஸ் பிரச்சனை. அதுக்கும் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா நான் ட்ரீட்மெண்ட்டு எடுக்க மாட்டேன். அதுக்கு என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் போனேன். பிசிஓடிக்கு பார்த்திங்கன்னா ஒரு proper diet, then exercise, walking, இது மூணும் பண்ணாலே போதும். ஏன்னா எனக்கு பிசிஓடின்றது பார்த்திங்கன்னா பிஃபோர் மேரேஜ்லேருந்தே எனக்கு பிசிஓடி இருக்குது. ஆனால் அதனால் எனக்கு பீரியட்ஸும் ரெகுலராக தான் வந்துட்டு இருந்தது. ஆனால் ஏன் இந்த டைம் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு தெரியல. ஆனால் டாக்டர் சொன்னாங்க, நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்க, அதனால தான் உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து வரலை அப்படின்னாங்க. ஆனால் அது என்னவோ உண்மை தான். டே டைம் இந்த மாதிரி டைலரிங், யூடியூபு, பசங்க, வீட்டு வேலை அப்படின்னு நான் ஃபேஸ் பண்ணாலும் எனக்கு அந்த நைட் டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக அப்பா ஞாபகம் வந்துடும். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸிலேருந்து நான் இன்னும் வெளியே வரலை. அதனால தான் எனக்கு பிசிஓடி வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். தென் பிசிஓடிக்கு நீங்கள் டேப்லெட் மட்டும் தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. அப்படி யூஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா கண்டிப்பாக வெயிட் ஓவராக இன்க்ரீஸ் ஆகும். உங்களையே அறியாமல் மந்த்லி மந்த்லி கூட ஒரு 2 kg கிட்ட உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். பிசிஓடிக்கு மூணே விஷயந்தான், கரெக்டான டயட்டு. டயட்னா உடனே நீங்கள் பத்திய சோறு தின்னணும் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி, நான் வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி, ஆயில் ஐட்டம் மட்டும் எடுத்துக்காதீங்க. இப்போ மட்டன், சிக்கன், ஃபிஷ்ஷு எது வேணாலும் சாப்பிடுங்க. ஆனால் குழம்புல போட்டதை மட்டும் சாப்பிடுங்க. சிக்கன் மட்டும் ரொம்ப சாப்பிடாதீங்க. சேம் டைம் பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷு, கருவாடு, இந்த மாதிரி ஆயில் சம்மந்தப்பட்ட விஷயம் எதுவுமே தயவு செஞ்சு தொடாதீங்க. தென் பூமிக்கு கீழே விளையிற எந்த ஒரு பொருளுமும் அதிகமாக சாப்பிடக்கூடாது. இது இவ்வளோதான், சிம்பிள் டயட் தான். தென் எக்ஸசைஸ் வந்து பார்த்திங்கன்னா கையை தூக்கி காலை தூக்கி எகிரி குதிச்சு அப்படியெல்லாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்களுடைய எக்ஸசைஸ் பார்த்திங்கன்னா வயிறு கிட்ட நல்லா மடங்கி விரிகிற மாதிரி, கீழே உட்காந்து எழுந்துக்கிற மாதிரி அந்த மாதிரியான எக்ஸசைஸ் இருந்தாலே போதும். மேக்ஸிமம் எக்ஸசைஸுன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மாப்பில் வீடு துடைக்காமல் கையில் துணி வச்சு நீங்கள் உங்கள் வீடை வீக்லி ஒரு 2 டைம்ஸ் நீங்கள் வீடு துடைக்கிறீங்கன்னா துணி வச்சு வீடை துடைச்சிட்டு வந்தாலே போதும். அதுவே வந்து உங்கள் ஸ்டொமக்குக்கு ஒரு பெரிய எக்ஸசைஸு. சேம் டைம் வந்து ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு 5000 ஸ்டெப்ஸு நீங்கள் வாக்கிங் பண்ணால் போதும். வாக்கிங் ஸ்டெப்ஸுன்னொடனே நீங்கள் ஒரு ஸ்மார்ட்டு வாட்சு தான் இருக்கணும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்க தேவையில்லை. எல்லார்கிட்டேயுமே இப்போ மொபைல் இருக்குது. அதில் வந்து வாக்கிங் ஸ்டெப்புன்னு சொல்லிட்டு நிறைய ஆப் இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஸ்டெப் கவுண்டர் ஆப் மூலயமா நீங்கள் ஸ்டெப்பு கவுண்ட் பண்ணிக்கலாம். ஒரு 5000 ஸ்டெப்ஸு இந்த மூணுத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு பிசிஓடி வந்து கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும்.
கிளியர் ஆகிடும்.
நிறைய பேர் வந்து டைலரிங்கில் Pregnancy try பண்ணலாமா, இல்லை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது தையல் மிஷின் மிதிக்கலாமான்னு கேட்குறீங்க. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைங்க. வயிறு அழுத்துகிற மாதிரியோ இல்லை வெயிட்டு தூக்குற மாதிரியோ மட்டும்தான் நம்ம வேலை செய்யக்கூடாது. அதுவும் உங்கள் வீட்டில் வந்து பவர் மிஷின் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. தென் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். ரெஸ்ட் எடுத்து நீங்கள் செய்யணும். அது டைலரிங் தான் கிடையாது, எந்த வீட்டு வேலை கூட சரி, ப்ரெக்னென்சி டைமில் வந்து ரெகுலராக ஒர்க் பண்ணக்கூடாது. ரெஸ்ட் எடுத்து எடுத்து செய்யணும், அவ்வளோதான். மற்றபடி டைலரிங்க்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. வயிற்றை போட்டு அமுக்கிட்டு கீழே உட்காந்து அந்த மாதிரியான வேலை தான் செய்யக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச உடம்பை வந்து ஃபஸ்ட்டு பார்த்துக்குங்க.
எனக்கு தெரிஞ்ச.
நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடுங்க. ஃபஸ்ட்டு நீங்களும் உங்களுடைய பார்ட்னரும் சேர்ந்து ஒரு செவ்வாழைப்பழம், அத்திப்பழம், அவகோடா அந்த மாதிரி நல்ல ஒரு காய்கறி பழங்கள் அந்த மாதிரியான ஃபுட்டு நீங்கள் நல்லா எடுத்துக்குங்க. ஒரு கண்டினியூவாக ஒரு 3 மந்த்ஸ் ரெகுலராக அதை ஃபாலோ பண்ணி சாப்பிடுங்க. ஹாப்பியாக இருங்க, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருங்க. 6 மந்த்தில் கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ப்ரெக்னென்சி பாசிட்டிவ்னே வரும். தென் வெயிட்டு அதிகமாக இருக்கீங்க, நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க, நீங்கள் வெயிட்டு ஓவராக இருக்கீங்கன்னா ஃபஸ்ட்டு வெயிட்டு கம்மி பண்ணுங்கள். நிறைய பேர் சொல்வீங்க, நான் என்ன பண்ணாலும் வெயிட்டு கம்மியாக மாட்டுது. வாக்கிங் பண்ணுங்கள், ஹாட் வாட்டர் குடிங்க, கண்டிப்பாக வெயிட்டு கம்மியாகும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய பேர் மென்ஷன் பண்ண விரும்பலை. டாக்டர்ஸே வந்து ஓகே உங்களுக்கு IUI IVF தான் பண்ணணும் அப்படின்ட்டு சொன்னவங்க கூட பார்த்திங்கன்னா அவங்களுடைய எப்படி சொல்கிறது, முயற்சியால், அவங்களுடைய கான்ஃபிடென்ட்டால், அவங்களுடைய ப்ரேயரால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அழகான ஒரு ஆம்பளை குழந்தைய பிறந்திருக்கு. அவங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஸோ டாக்டர்ஸு உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, அந்த ப்ராப்ளம் இருக்குது, உங்களுக்கு முடியாது அப்படின்ட்டு சொன்னாங்கன்னா நீங்கள் நம்பாதீங்க. எல்லாத்துக்கும் மேலே கடவுள் இருக்காங்க. கடவுளை நம்புங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்ம அதுக்கு நல்லதை நினைக்கணும், கெட்டது எப்போவுமே நினைக்கக்கூடாது. நம்மளுக்கு கெட்டதும் நடக்காது. சேம் டைம் பார்த்திங்கன்னா ஹெல்த்தை ரொம்ப நல்லா பார்த்துக்குங்க. தென் இனி வர்றது டைலரிங் வீடியோவாக தான் இருக்கும். நான் ஹாஸ்பிட்டலில் பார்த்ததுனால எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது. அதனால் நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தென் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. இனி வர்றது ப்ளவுஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ப்ளவுஸ் நிறைய வாங்கி வச்சுருக்கேன், இன்னும் ஸ்டிச் பண்ணலை. நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.